துருக்கி நாட்டில் இருக்கிற அழகான ஒரு அதிசயம் பமுக்கலே. தூரத்திலேருந்து பார்க்கும்போது இது ஒரு பனிக்குன்றம் மாதிரி தெரியும். ஆனால் உண்மையில் இது ஆயிரக்கணக்கான வருஷமாக சூடான கனிம நீர் பாறைகளில் ஒழுகி உருவான வெள்ளை கலர் டிராவர்டைன் படுகைகள். இந்த டிராவர்டைன் படுகைகள் கால்சியம் கார்பனேட்டுகளில் உருவானது. பாறைகளில் ஓடுற இந்த சுடுநீர் சூரிய ஒளி அது மேலே விழும்போது நீலமும் வெள்ளையும் கலந்த ஒரு கனவுலகத்தைப் போல தெரியும். இதே பகுதியில் இருக்கிற கிளியோபாட்ரா குளம் ரொம்ப பிரபலமான இடம். சூடான தண்ணியில் பழைய ரோமானிய தூண்கள் கீழே புராதன காட்சிகளை பார்த்துக்கிட்டே நீந்தறது தனி அனுபவம். இந்த டிராவர்டைன் படுகைகளில் மெதுவாக நடந்து போகும்போது வெந்நீரோட மிதமான சூடும் வெள்ளை நிற தரையும் ஒரு புது அனுபவம். இந்த இடத்துக்கு பின்னாலேயே ஹீராபொலிஸுங்கிற ரோமன் நகரம் ரொம்ப முக்கியமானது. 2000 வருஷங்களுக்கு முன்னால் ரோமர்கள் இங்கே ஸ்பா நகரம் கட்டியிருந்தாங்க. இது ஒரு யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ். ரோமர்கள் கட்டின அழகான ஆம்பி தியேட்டர்னு 2000 வருஷங்களுக்கு பிறகும் கம்பீரமாக இங்கே இருக்குது. இந்த படிகளில் இறங்கி கொஞ்ச நேரம் படிகளில் உட்காந்து பண்டைய காலத்துக்கே போயிட்டு வந்தேன்.